அன்பின் உள்ளங்களே, இன்று என்னுடைய குருத்துவ பணி வாழ்விலே 22 வருட காலங்களை நான் பூர்த்தி செய்கின்றேன். தன்னுடைய பணிக்கென இறைவன் என்னை அழைத்து இத்தனை வருட காலமும் கண்ணுக்குள் மணியாக என்னை வைத்து பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தி காத்து வந்த அவருடைய கிருபைக்கு முதற்கண் நன்றிகளை ஏறெடுக்கின்றேன். அவரின்றி அணுவும் அசையாது. என்னை இத்தனை வருட காலமும் குருவாக வழிநடத்தி வந்த தெய்வம் இனி வருகிற நாட்களிலும் தொடர்ந்து வழிநடத்துவார். என்னை இந்த பணி வாழ்விற்கு அர்ப்பணித்து இன்றைய நாளிலே அமரர்களாக இறைவனோடு கூடவே நித்திய வான் வீட்டில் இளைப்பாறுதல் அடைகின்ற என்னுடைய பெற்றோருக்கும் இறைவனது சன்னிதானத்தில் இந்த வேளையில் நன்றிகளை ஏறெடுக்கின்றேன். அத்தோடு எனக்கு பக்கபலமாக என்னுடைய குருத்துவ வாழ்விலே என்னோடு கூட பயணித்த என்னுடைய தம்பி, அவருடைய குடும்பத்தினர் அத்தனை பேரையும் நினைத்து இறைவனுக்கு நன்றிகளை ஏறெடுக்கின்றேன். மேலும் விசேஷித்த விதமாக எத்தனையோ பேர் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு, இந்த ஆசிரின் செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நீங்கள் அத்தனை பேரும் எனக்காக என்னோடு கூடவே சேர்ந்து என்னுடைய குருத்துவ பணி வாழ்விற்காக செபித்து இருக்கின்றீர்கள். உங்களுக்கும் நன்றிகளை ஏறெடுக்கின்றேன். மேலுமாக இனி வருகின்ற நாட்களிலும் இறைவன் தாமே தொடர்ந்து என்னை தன்னுடைய ஊழியனாக பயன்படுத்தி ஒரு குருவாக நான் என்னுடைய ஆயுள் நாட்கள் பூராகவும் பயணிக்க நீங்கள் என்னை ஜெபத்தில் தாங்கிக் கொள்ள வேண்டும் என்றும், உங்களையும் என்னுடைய ஜெபத்திலே நான் தாங்கி நிற்பேன் என்றும் இந்த குருத்துவ நாளிலே எனக்கு மிகவும் நெருக்கமான புனிதராகிய புனித அந்தோனியாருக்கு ஒரு பாடலை சமர்ப்பிக்க நான் ஆசைப்படுகின்றேன். புனித அந்தோனியார் என்னுடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு கட்டத்திலும் நான் அவரை தேடிச் சென்று நாடி சென்று என்ன காரியங்களை குறித்து ஏறெடுத்து நின்றாலும் கைவிடாமல் எனக்காக பரிந்து பேசி ஆண்டவராகிய கடவுளினுடைய கிருபையை ஆசிராக எனக்கு பெற்றுக் கொடுத்தவர். ஆகவே என்னுடைய பணி வாழ்விலே இறைவன் எனக்கு கொடுத்த ஆசிரின் நன்மைகளுக்கு நன்றியாகவும், எனக்கு பக்கபலமாக கொடுத்த புனித அந்தோனியாருக்கு நன்றியாகவும் அவருக்கு இந்த பாடலை சமர்ப்பிப்பதில் ரொம்பவும் சந்தோஷப்படுகின்றேன். வாருங்கள், இந்த பாடலை கேட்டுக்கொள்ளலாம். இந்த பாடலை கேட்கின்ற வேளையில் உங்களது வாழ்க்கையிலும் நீங்கள் புனிதர் மூலமாக பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களை நினைத்து கொள்ளுங்கள். அத்தோடு அவர் உங்களது வாழ்க்கையில் இன்னும் இன்னமும் கோடி கோடி அற்புத காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கின்றார் என்பதனையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி ஏற்றுக்கொள்ளுகின்ற தருணம் நிச்சயமாக உங்களது வாழ்க்கையில் இனி வரப்போகின்ற காலமெல்லாம் அவர் மூலமாக நீங்களும் நன்மையின் காரியங்களை இறைவனிடமிருந்து பெற்று மகிழ்வீர்கள். வாருங்கள், இப்பொழுது இந்த பாடலை கேட்கலாம், ஆசிரை பெற்றுக்கொள்ளலாம்.
அற்புதங்கள் செய்து வரும் புனித அந்தோனியாரே, பக்தர் நாங்கள் நோக்குகின்றோம் உமையே. அற்புதங்கள் செய்து வரும் புனித அந்தோனியாரே, பக்தர் நாங்கள் நோக்குகின்றோம் உமையே. உமையே தேடி உம் பாதம் நாடி தூரங்கள் தாண்டி வந்தோம். எம் கூரை நீக்கி தெய்வத்தின் ஆசீர் வாழ்நாட்கள் பொழிந்திடுமே. புனிதரே உலகில் வாழும் எங்கள் அன்றாட குறை தீரும். புனிதரே உமை வாழ்வில் தினமும் அசையாது நம்புகின்றோம். புனிதரே உலகில் வாழும் எங்கள் அன்றாட குறை தீரும். புனிதரே உமை வாழ்வில் தினமும் அசையாது நம்புகின்றோம். மக்கள் நெஞ்சத்தில் குடிகொண்டு வாழ்பவரே, மங்கமாட்சியில் சிறப்போடு ஜொலிப்பீரே. பக்தர் நெஞ்சத்தில் குடிகொண்டு வாழ்பவரே, மங்கமாட்சியில் ஜொலிப்பீரே. அற்புதங்கள் செய்து வரும் புனித அந்தோனியாரே, பக்தர் நாங்கள் நோக்குகின்றோம் உமையே. உம்மப்பாவின் சொத்துக்கள் ஏராளம் இருந்தும் சொன்னையாசும் புகுந்தீராட அன்றாட அவஸ்தைகள் படுகின்ற ஏழைகள் கண்ணீரெல்லாம் துடைத்தீர். தலைகீழாக விழுந்திட்ட வாலிபன் உயிரை காத்து நீரும் நின்றீர். உங்க வார்த்தையின் வல்லமை அறிந்திட்ட மக்களை வாழ்வு சிறக்கு செய்தீர். உலகாளும் தேவன் உந்தன் கரந்தாங்கும் வரம் கொண்டீர். அதனாலே மாந்தர் வாழ்வில் அற்புதம் செய்கின்றீரே. பல கோடி பக்தர் நாளும் தேடாத நாளே இல்லை உம்மை, அதில் நானும் ஒருவன் என்று பாடிய மகிழ்ந்திடுவேன். புனிதரே உலகில் வாழும் எங்கள் அன்றாட கூரை தீரும். புனிதரே உமையே வாழ்வில் தினமும் அசையாது நம்புகின்றோம். புனிதரே உலகில் வாழும் எங்கள் அன்றாட குறை தீரும். புனிதரே உமையே வாழ்வில் தினமும் அசையாது நம்புகின்றோம். மக்கள் நெஞ்சத்தில் குடிகொண்டு வாழ்பவரே, மங்கமாட்சியில் சிறப்போடு ஜொலிப்பீரே. பக்தர் நெஞ்சத்தில் குடிகொண்டு வாழ்பவரே, மங்கமாட்சியில் ஜொலிப்பீரே. அற்புதங்கள் செய்து வரும் புனித அந்தோனியாரே, பக்தர் நாங்கள் நோக்குகின்றோம் உமையே. அற்புதங்கள் செய்து வரும் புனித அந்தோனியாரே, பக்தர் நாங்கள் நோக்குகின்றோம் உமையே.